இது தரமான நாட்டுக்கண்ணு தான். ஆனா பாருங்க, இது வலம்புரி இளம்புரியான்னு எப்படி பாக்குறேன்னு சொன்னா, இது மூணாவது இலை, இது நாலாவது இலை, அஞ்சு ஆறு ஏழு, ஏழாவது இலை வெடிக்கணும். இது வெடிக்கல. தயவு செய்து விவசாயிகள் நீங்க நாட்டுக்கண்ணு எடுத்து போடுங்க, உங்க மரத்திலிருந்து விதை எடுத்து போடுங்க. இதே மாதிரி தரமான கன்றுகளை இங்கெல்லாம் நீங்க கண்டுபிடிக்க. இது உண்மையில நாடா இருந்தாலும் இது வீரியமான நாடு. எட்டாவது இலையில பிரியம். இது ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஓகே நாட்டுல. இன்னும் நூறு சதவீத நாடு ஒரிஜினல் இருக்கு, இது பரவாயில்ல நடலாம். ஆனா நிழலில் இருக்கிற கண்ணை தயவு செய்து நடா. கன்றுகள் வாங்கும் போது வெயில இருக்கிற பண்ணை நாட்டிலிருந்து வாங்கு. நிழலில இருந்து நீங்க இதை வச்சீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளை நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் இதெல்லாம் கருகி இந்த இலைகள் ஒன்னோடு ஒண்ணு நெருக்கமா வரும். நிழல்ல இருக்கும் போது வேகமா வளர்ந்துருவா. இது வெயில்ல இருந்தா இந்த இலைகள் ஒன்னோடு ஒண்ணு பின்னிக்கிட்டு எட்டு மாத கண்ணு இதுக்கு மேல வளரக்கூடாது. இந்த தோகைகள் இப்படிதான் வந்திருக்கும். ஏன் இப்படி வருதுன்னு சொன்னா சூரிய ஒளி கிடைக்காட்டு அது தன்னை வேகமா வளர்த்து. அப்ப இது தவறான தென்னங்கன்று.